அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் முதல்மண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு. மணமகன் பெயர் முகமது அசாருதீன், அத்தா பெயர் ரஹமத்துல்லா, அம்மா பெயர் சையத் அலி ஃபாத்திமா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ, வேலை டிரைவர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் தேனி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டுவெல்த்து ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பது எழுபத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது ஹனீஃப், அத்தா பெயர் பாபா பக்ருதீன், அம்மா பெயர் ஹிதாயத் நிஷா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஎஸ்சி, வேலை சர்வீஸ் மேனேஜ்மெண்ட், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் பரமக்குடி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டுவெல்த்து டிப்ளமோ எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பது எழுபத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது ராசிக், அத்தா பெயர் ஹபியுல்லா, அம்மா பெயர் சிராஜ் கனி, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு பிஎஸ்சி, வேலை ஸ்டீல் பிசினஸ், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் புதுக்கோட்டை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பது தொண்ணூற்றி எட்டு. மணமகன் பெயர் காஜா மைதீன், அத்தா பெயர் சாதிக், அம்மா பெயர் ரபியத்துல்லா பசிரியா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங், வேலை பினான்ஸ் கம்பெனி, சம்பளம் இருபத்தி அஞ்சாயிரம், இருப்பிடம் சென்னை, எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஜீரோ மூணு. மணமகன் பெயர் முகமது ஷேக், அத்தா பெயர் ஜாபர் அலி, அம்மா பெயர் தாஹிரா பானு, வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிடெக், வேலை ஐடி கம்பெனி, சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் சென்னை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி ஐந்து. மணமகள் பெயர் அனிஸ் பாத்திமா, அம்மா பெயர் தில்சாத் பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு எம்ஏ பிஎட், இருப்பிடம் மதுரை, எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் ஷிரின் ஷீமா, அத்தா பெயர் சாகுல் ஹமீது, அம்மா பெயர் அஸ்மத், வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஇ, இருப்பிடம் ராமநாதபுரம், எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒரு வயதிற்குள் பிஇ எம்சிஏ எம்பிஏ படித்த IT company வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு. மணமகள் பெயர் மாலிகா ரிஷ்வானா, அத்தா பெயர் சையது அப்துல் காதர், அம்மா பெயர் நிஷார் பாத்திமா, வயது இருபத்தி ஒன்று, படிப்பு பிஏ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாற்பது. மணமகள் பெயர் ஜைனப். அத்தா பெயர் முகமது சுலைமான். அம்மா பெயர் ஆஷிஃபா. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று. மணமகள் பெயர் அசினா பானு. அத்தா பெயர் முஸ்தபா. அம்மா பெயர் ஜெயிலானி பேகம். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிஎஸ்சி. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று. மணமகன் பெயர் அப்துல் ரஹ்மான். அத்தா பெயர் முகமது இஸ்காக். அம்மா பெயர் ஜாகிரா பானு. வயது முப்பத்தி ஏழு. படிப்பு பிடெக். வேலை கெமிக்கல் இன்ஜினியர். சம்பளம் எழுபத்தெட்டாயிரம். இருப்பிடம் சேலம். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு. மணமகன் பெயர் ஷேக் அப்துல்லா. அத்தா பெயர் சகுபர் அலி. அம்மா பெயர் ராவியத் பசிரியா. வயது இருபத்தி ஏழு. படிப்பு டென்த். வேலை ஹோட்டல். சம்பளம் நாற்பதாயிரம். இருப்பிடம் திருப்பத்தூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு. மணமகன் பெயர் முகமது இஸ்மாயில் கனி. அத்தா பெயர் ஜெயினுதீன். அம்மா பெயர் லதிபா. வயது முப்பத்தி ஆறு. படிப்பு டென்த். வேலை சேல்ஸ்மேன். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் ராமநாதபுரம். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி நாலு வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் சித்திக் அகமது. அத்தா பெயர் முகமது அலி. அம்மா பெயர் நசீமா. வயது முப்பது. படிப்பு டிப்ளமா. வேலை சாஃப்ட்வேர் டெக்னீஷியன். சம்பளம் அறுபதாயிரம். இருப்பிடம் பாண்டிச்சேரி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி மூணு இருபத்தி நாலு. மணமகன் பெயர் பைசல் முகமது. அத்தா பெயர் சாவுல் ஹமீது. அம்மா பெயர் ஜுனைதா பேகம். வயது நாற்பது. படிப்பு எம்காம் எம்பிஏ. வேலை பிசினஸ். சம்பளம் நாற்பதாயிரம். இருப்பிடம் அறந்தாங்கி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு. மணமகள் பெயர் தஸ்லின் பானு. அத்தா பெயர் ஹாஜா மைதீன். அம்மா பெயர் ஜென்னத் கனி. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஏ. இருப்பிடம் கும்பகோணம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு. மணமகள் பெயர் சையது ஜெரினா. அத்தா பெயர் அப்துல் கனி. அம்மா பெயர் மைமுன் நிஷா. வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு டுவெல்த்து. இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஏழு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி ஆறு ஐம்பது.
மணமகள் பெயர் ஜெமிலா ஜுல்ஃபிகா. அத்தா பெயர் முகமது ஹனிஃபா. அம்மா பெயர் சையது ராஃபியா. வயது இருபத்தி ரெண்டு. படிப்பு பிகாம். இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி ஆறு எழுபத்தி ஒன்று. மணமகள் பெயர் ஃபாத்திமா. அத்தா பெயர் சுக்கூர் மைதீன். அம்மா பெயர் நசிமா பேகம். வயது இருபத்தி ஏழு. படிப்பு பிகாம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி ஏழு நாற்பத்தி நாலு. மணமகள் பெயர் ஷாகிரா மோபின். அத்தா பெயர் முகமது யூசுப். அம்மா பெயர் ஆசியா பானு. வயது முப்பத்தி ஆறு. படிப்பு டென்த். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.